சில பிரிவுகள். நினைவுகள் விலகிப் போவதில்லை, நிஜங்கள் போல துரத்தி வரும். முகங்கள் தொலைந்து போனாலும் புன்னகைகள் மறந்து போவதில்லை. பாசம் ஒரு மொழி இல்லை, மௌனம் அதன் விழி இல்லை. பொறுப்பில் தெரியும் நேசிப்பின் நிஜம், வெறுப்பில் புரியும் அன்பின் ஆழம். இணைந்த கரங்கள் இப்போது வெறும் நினைவுகள், ஸ்பரிசமே நெஞ்சில் உறவுகள். இல்லாத இரவுகள் இனிமையாக இருக்கும், சொல்லாத சொற்கள் சத்தமாக ஒலிக்கும். காற்றை கடிந்து கொண்டேன், நேற்றை பிடித்து வைத்தேன், இன்றை இழந்து விட்டேன். இதயத்தின் கதவை திறந்து பார்த்தேன், அவள் அங்கே வரவே இல்லை, வரவே இல்லை. உறவில்லா உரிமை ஒரு காதலின் உண்மை தாக்கம், முடிவில்லா ஏக்கம் என் மனதின் பழைய பழக்கம். பிரிவுகள் துக்கமானவை, மௌனங்கள் கொடுமையானவை, மரியாதைகள் புதிதானவை, பார்வைகள் தேவையானவை, வெறுப்புகள் வேதனையானவை. பல உறவுகள் பகட்டாக அல்ல, பாசமாக வெல்லும். சில பிரிவுகள் அழுகையாக அல்ல, அமைதியாக கொல்லும், அமைதியாக கொல்லும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.